நிறையா பேருக்கு திருமண வாய்ப்பு தள்ளி போயிட்டு இருந்தால் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அது நடக்கும். இன்னைக்கு தள்ளி வந்து போகாமல இன்னைக்கு திருமண வரன் அமையும். மேச ராசி நண்பர்களே, இன்னைக்கு வீட்டில் உள்ள பெண் குழந்தைகள் மேலே அக்கறை தேவை. இன்னைக்கு சளி ஜுரம் பிடிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால அதுலேயும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்காங்க. இன்னைக்கு ராசியான நிறம் ப்ரௌன் நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். பெண்களுக்கு ஜஸ்ட் பகுதியில் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு நெஞ்சு சளி அதிகமாகிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மட்டும் இப்போ வீட்டில் பெண் மூலமாக ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால வீட்டில் டிஸ்கஷன் பண்ணாமல் நீங்களாக பெண்கள்கிட்ட டிஸ்கஷன் எடுக்காமல நீங்களாக ஒரு முடிவு எடுக்கிறது இன்றைக்கி கொஞ்சம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாசிட்டிவ் வாய்ப்பு இன்றைக்கி தரும். ராசியான நிறம் ஒயிட். இன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியான நாள். மகிழ்ச்சியான பயணம் பண்ணுவீங்க. இன்னைக்கு ராசியான நிறம் வெள்ளை. மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக பேசுங்க. நீங்கள் இன்னைக்கு பயணம் செஞ்சால் அதில் தடை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரகசிய பயணம் நீங்கள் இன்னைக்கு போவீங்க. மொபைல், லேப்டாப் எழுத்துப்பூர்வமாக ஏதாச்சும் எழுதி கொடுத்தீங்கன்னா அதில் பிழைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து எழுத்துங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நல்லா பேசுவீங்க, பேச்சு திறமை இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்யமாக இருப்பீங்க. முகம் எக்ஸ்பிரஸும் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. கடகராசி நண்பர்களுக்கு நீங்கள் இன்னைக்கு பிளான் பண்ணாக்க எல்லாம் நிச்சயமாக நடக்கும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் கருநிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு சளி தொந்தரவு அதிகமாக இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு முடிவுக்கு வரும், நிவர்த்தி பெறும். மகிழ்ச்சியான நாள். உங்கள் வீட்டில் இன்னைக்கு பெண் குழந்தை யாராச்சும் இருந்தாங்க அது புத்திசாலித்தனமாக இருக்கும், அறிவுத்திறனாக இருக்கும். அந்த குழந்த இப்போ மருத்துவர் ஆகணும்னு ஆசைப்பட்டுருந்துச்சுன்னா இன்னிலேருந்து அதுக்கான ஸ்டடி ஆரம்பிச்சிதுன்னா கண்டிப்பாக ஆகலாம், டாக்டர் ஆகலாம். ஆனால் செலவு மட்டும் வீட்டில் கட்டு கடங்காமல் போயிட்டுருக்கும்.
இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, இன்னைக்கு சந்தோஷமான நாள். ஆன்மீக பயணம் போவீங்க, எங்கேயாச்சும் ட்ரிப்பு போவீங்க. ஆனால் கால் வலி கொஞ்சம் இருக்கும் இன்னைக்கு. அவசியம் இல்லாமலாம் எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் இன்னைக்கு வந்து போக வேண்டாம். இன்னைக்கு திறமையாக இருப்பீங்க. எல்லாத்துலேயும் ஸ்டெடியாக திட்டம் போடுவீங்க. அதே நல்லபடியாக இன்னைக்கு நடத்தி நீங்கள் முடிப்பீங்க. ராசிக்கு இன்னைக்கு ராசியான நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, இன்னைக்கு விட்டு போன கான்டாக்ட் வந்து கைக்கு வரும். விட்டு போன நண்பர்கள் இன்னைக்கு வந்து தேடி வந்து பேசுவாங்க. திரும்பி பழையபடி நட்பு நீங்கள் கொள்ளுவீங்க. எது எது கிடைக்காதுன்னு நீங்கள் வந்து இன்னைக்கு நினச்சிங்களோ அது எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு நல்ல நாள் உங்களுக்கு. பெண்கள் மூலமாக ஆதாயம் இருக்குது. இன்னைக்கு வந்து ராசியான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஏற்றமான நாள். பூக்கடை வச்சுருக்கவங்க, மளிகை கடை வச்சுருக்கவங்க, இரும்பு கடை வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு ஏற்றமான நாள். கடை வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே ஏற்றமான நாள் இன்னைக்கு. பொருளாதாரத்துலேயும் மேம்படுவீங்க. பொருளாதாரத்துலேயும் ஏற்றம் வந்து கொடுக்கும். இன்னைக்கு தோல்விங்கிறது உங்களுக்கு வந்து கிடையாது. கலைக்கூடம் கல்விக்கூடம் வச்சுருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். ஆடம்பரமாக நீங்கள் செலவு பண்ணுறீங்க, ஆடம்பரமாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் இன்னைக்குள்ள நாளில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம், எது பண்ணாலும் லாஸ் ஆகாது. இன்னைக்கு ராசியான நிறம் மஞ்சள் நிறம். தனுஷ் ராசி நேயர்களே, இன்னைக்கு எல்லாம் அவசரப்படக்கூடாது, எல்லாம் கைகூடும். வெளியூர் பயணம், ஆன்மீக பயணம் போவீங்க. ஆனால் பொறுமையாக இருக்கணும். புதிய முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். இன்னைக்கு எல்லாமே நீங்கள் வந்து நினச்ச மாதிரி தான் நடக்கும். அதுவும் நல்லா நடக்கும், நல்லபடியாக நடந்து முடியும். ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யமாக இருப்பீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நண்பர்களே, இன்னைக்கு சுப காரியம் நல்ல காரியம் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் வந்து போகக்கூடாது. கப்பு கப்புன்னு எந்த பிரச்சனைக்குள்ளேயும் நீங்கள் போய் எதுவும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள நாள் நல்ல நாள். இன்னைக்கு பெண்கள் பிரச்சனைக்குள்ளே நீங்கள் எதுவும் தலையிடக்கூடாது. அமைதியாக இருந்தால் இன்று இன்னைக்குள்ள நாள் இனிதாக முடியும். இன்னைக்கு வந்து ராசியான நிறம் காப்பி நிறம். கும்ப ராசி நேயர்களே, இன்னைக்கு பண தட்டுப்பாடு இருக்காது.
பணம் அளவுக்கு அதிகமாக இன்னைக்கு வரும் உங்களுக்கு. இன்னைக்கு நிறைய நல்ல விஷயம்லாம் நடக்கும். எதிர்பாராத சர்ப்ரைஸ் எல்லாம் இன்னைக்கு வீடு தேடி வரும் உங்களுக்கு. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு அருமையான நாள். ஆனால் வேலையாட்களில் நீங்கள் இப்போ வேலை வாங்கும்போது கடுமையாக பேசக்கூடாது. அமைதியாக இருந்து நீங்கள் வேலையை வாங்கிக்கணும். நீங்கள் முக்கியமான முயற்சி ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இன்னைக்கு வந்து முடிவுக்கு வரும். அந்த முயற்சி வந்து நல்லபடியாக வந்து நடந்து முடிக்கும். இன்னைக்கு எது பிளான் பண்ணாலும் நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணுவீங்க. இது நீங்கள் பிளான் பண்ணுறது மட்டும் இன்றைக்கி வந்து கரெக்டாக கண கச்சிதமாக வந்து நடந்து முடிக்கும். மீனராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாலும் இன்றைக்கி வந்து முதலாளிகிட்ட நீங்கள் எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இந்த நாள் அமைதியாக சுமூகமான வந்து நல்லபடியாக முடியும். இன்றைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம்.